சுதந்திரத்திற்கு முன்னர் இந்தியாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள் இருந்தன. இந்த சமஸ்தானங்கள் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு உட்படாதவை. இத்தகைய சமஸ்தானங்களை ஆண்டு வந்த சில மகாராஜாக்கள் உலக பெரும் செல்வந்தர்களில் ஒருவராக இருந்தனர். தங்களிடத்தில் இருந்த ஏராளமான பணத்தை கொண்டு ஆடம்பரமாகவும் பணத்தை தேவையற்ற வழிகளில் விரயம் செய்தும் தங்கள் ஆடம்பரத்தையும் பகட்டு வாழ்க்கையையும் வெளிக்காட்டி கொண்டனர். இப்படி முக்கியம் இல்லாத விஷயங்களுக்கு பணத்தை ஊதாரித்தனமாக செலவழித்த சில மகாராஜாக்களை பற்றி இப்போது பார்ப்போம். ஜூனாகத் மகாராஜா ரசூல் கான். இவர் தனது நாய்கள் மீது அளவற்ற பிரியம் வைத்திருந்தார். நாய்களுக்காகவே தனியாக பணியாட்கள், அரண்மனை போன்ற வசிப்பிடம், விலையுயர்ந்த படுக்கைகள், மெத்தைகள் உள்ளிட்ட சௌகரியங்களுடன் தனது நாய்களை சொகுசாக வளர்த்து வந்தார். இதற்கெல்லாம் மேல் தனது நாய்களுக்கு திருமணமும் செய்து வைத்தார். திருமணத்திற்கு நகரின் பிரபலங்கள், முக்கிய புள்ளிகள் உட்பட அனைவரையும் அழைத்து கேளிக்கைகள், விருந்து, நடனம் உட்பட மனிதர்களுக்கு செய்யும் திருமணம் போலவே மிகவும் ஆடம்பரமாகவும் பல்லாயிரம் ரூபாய் பணமும் செலவழிக்கப்பட்டு திருமண விழா சிறப்பிக்கப்பட்டது. ஆழ்வார் மகாராஜா ஜெய்சிங். இவர் ஒருமுறை லண்டனில் உள்ள கார் ஷோரூமிற்கு சென்றார். காரின் விலை பற்றி ஷோரூம் விற்பனை பிரதிநிதியிடம் விசாரித்தார். மகாராஜா ஜெய்சிங்கின் தோற்றத்தை கண்டு இவர் கார் வாங்க வசதியற்ற நபர் என்று கருதிய ஷோரூமின் விற்பனை பிரதிநிதி மகாராஜா ஜெய்சிங்கை உதாசீனப்படுத்தினார். இதனால் கோபமுற்ற மகாராஜா அங்கிருந்த ஏழு ரோல்ஸ் ராய் கார்களுக்கும் ஆர்டர் கொடுத்தார். அவரது சமஸ்தானத்துக்கு அனுப்பப்பட்ட ஏழு கார்களையும் உபயோகப்படுத்த மகாராஜா ஜெய்சிங்கின் ஈகோ ஒப்புக்கொள்ள மறுத்தது. விலை மதிப்பு வாய்ந்த ஏழு ரோல்ஸ் ராய் கார்களையும் சமஸ்தானத்தில் உள்ள குப்பைகளை சுத்தம் செய்யும் குப்பை வண்டிகளாக உபயோகப்படுத்த உத்தரவிட்டார். கூச் பெஹர் மகாராணி இந்திரா தேவி. கூச் பெஹர் மகாராணியான இந்திரா தேவிக்கு காலணிகள் மீது அலாதி பிரியம். இதனால் இத்தாலியின் பிரபல மற்றும் விலையுயர்ந்த காலணி வடிவமைப்பாளரான சால்வாத்தோரே ஃபெராகமோ என்பவரிடம் நூறு ஜோடி காலணிகளுக்கு ஆர்டர் கொடுத்தார். இந்த காலணிகள் தங்கம் மற்றும் வெள்ளியில் தயாரிக்கப்பட்டு வைரங்கள் மற்றும் பிற விலையுயர்ந்த கற்கள் பதிக்கப்பட்டிருந்தன. ஹைதராபாத் நிஜாம் ஒஸ்மான் அலிகான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டில் உலகின் பெரும் பணக்காரர் என்ற குறிப்புடன் உலக புகழ்பெற்ற டைம் ஏட்டின் அட்டைப்படத்தில் இடம்பெற்றிருந்தார் ஹைதராபாத்தின் ஏழாம் நிஜாமான ஒஸ்மான் அலிகான். ஆடம்பர பிரியரான இவர் சுமார் இருநூறு மில்லியன் விலையுயர்ந்த நூத்தி எண்பத்தி ஐந்து கேரட் கொண்ட நெருப்பு கோழி முட்டை அளவிலான வைரத்தை பேப்பர் வெயிட்டாக பயன்படுத்தினார். ஜெய்ப்பூர் மகாராஜா இரண்டாம் சவாய் மாதோ சிங். இவர் மிகுந்த தெய்வ பக்தியுள்ளவர். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு லண்டனுக்கு பயணம் செய்ய நேர்ந்தது. இந்து மதத்தில் பெரும் நம்பிக்கை கொண்ட மகாராஜாவுக்கு லண்டனில் இருக்கும் நாட்களில் அந்நாட்டின் தண்ணீரை பருகுவதில் மனமில்லை. அந்நிய தேசத்தின் தண்ணீரை குடிப்பது பாவம் என்று கருதினார். இதன் காரணமாக கங்கை நதி நீரை லண்டனுக்கு கொண்டு செல்ல வெள்ளியாலான மிகப்பெரிய இரண்டு கூஜாக்களை தயார் செய்ய உத்தரவிட்டார். சுமார் ஐந்து புள்ளி இரண்டு அடி நீளமும் முன்னூத்தி நாற்பது கிலோ எடையும் நான்காயிரம் லிட்டர் கொள்ளளவும் கொண்ட இந்த கூஜாக்கள் பதினான்காயிரம் வெள்ளி காசுகளை உருக்கி செய்யப்பட்டது.
கபூர்தலா மகாராஜா ஜெகஜித் சிங் பகதூர். கபூர்தலாவின் மகாராஜாவாக இருந்த ஜெகஜித் சிங் பகதூர் பயணம் செய்வதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். தனது பயண ஆடம்பரத்தை பறைசாற்றிக் கொள்ள பிரம்மாண்டமான விலையுயர்ந்த அறுபது லூயிஸ் உய்டன் ட்ரங்க் பெட்டிகளை வைத்திருந்தார். பயணம் மேற்கொள்ளும் போது இந்த பிரம்மாண்ட ட்ரங்க் பெட்டிக்குள் அவரது ஆடம்பரமான உடைகள், டர்பன்கள், வாள், ஷூக்கள் மற்றும் பல பொருட்களை கொண்டு செல்லும் வழக்கத்தை கொண்டிருந்தார். பிக்கனர் மகாராஜா கங்கா சிங். இவர் தனது பொன்விழா நாளை கொண்டாடிய போது துலாம் தானம் என்ற சடங்கில் பங்கேற்றார். அதில் பெரிய அளவிலான தராசு தட்டில் அமர்ந்த அவர் தனது எடைக்கு நிகராக தங்க கட்டிகளை வைத்து பிறகு அதை நன்கொடையாக அளித்தார். குவாலியர் மகாராஜா ஜிவாஜிராவ் சிந்தியா. இவர் தனது உணவு மேஜையில் ஒரு சிறிய அளவிலான ரயிலையே அமைத்திருந்தார். விருந்துக்கு வரும் அரச விருந்தினர்களுக்கு இந்த ரயில் மூலம் உணவு, சட்னி, மதுபானம், சிகரெட் உள்ளிட்டவைகள் பரிமாறப்பட்டன. உணவு மேஜையில் பொருத்தப்பட்டிருக்கும் ஒரு பட்டன் மூலம் இந்த ரயில் இயக்கப்பட்டது. உதய்பூர் மகாராஜா சாஜன் சிங் மகாராணா. உதய்பூர் மகாராஜா சாஜன் சிங்கின் படிகங்களின் தொகுப்பானது உலகின் மிகப்பெரிய தனிநபர் சேகரிப்பாகும். பர்மிங்ஹாமை சேர்ந்த எஃப் என் சி ஆஸ்லர் நிறுவனத்திடமிருந்து வாங்கப்பட்ட விலையுயர்ந்த சாண்ட்லியர் விளக்குகள், கண்ணாடிகள், உணவு மேஜை பொருட்கள், வாசனை திரவிய பாட்டில்கள், கிண்ணங்கள், டம்ளர்கள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களுமே படிகங்களால் ஆனவை. பாட்டியாலா மகாராஜா பூபேந்தர் சிங். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ஜனாதிபதியான பின் முதல் முறையாக ஜனாதிபதி மாளிகைக்கு சென்றபோது முற்றிலும் வெள்ளியால் தயாரிக்கப்பட்டிருந்த சரட் வண்டியில் அமர்ந்து சென்றார். இந்த வெள்ளி சரட் வண்டியானது பாட்டியாலாவின் மகாராஜாவான மிக பெரும் பணக்காரர் பூபேந்தர் சிங்குக்கு சொந்தமானது என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.